அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் தேர்ந்தெடுத்த சிறுகதை சிறுகதையின் தலைப்பு ஆராய்ச்சி. அந்த அறைக்குள்ள போய் அடிக்கடி கதவை சாத்திக்கிற, அப்படி என்னடா ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்க என்று அமுதனின் அம்மா இம்முறை சத்தமாகவே கேட்டுவிட்டார். அமுதனோ இன்று மாலை நடக்கவிருக்கும் ஆராய்ச்சியை நினைத்து கொண்டு அறையை விட்டு வெளியில் வந்தான். அமுதன் தினமும் பள்ளி முடிந்து வந்து சாப்பிட்டும் சாப்பிட்டதும் அவ்வறைக்குள் நுழைந்து எதையாவது உருட்டி கொண்டிருப்பது அம்மாவிற்கு பிடிக்கவே இல்லை. நான் செய்ய போகும் இந்த ஆராய்ச்சி வெற்றியில் முடிந்தால் இந்த உலகமே வியக்கும் அல்லவா? அப்பொழுது தெரியும் முரளிக்கும் சிவாவுக்கும் என்று அம்மா சொன்னது கூட காதில் வாங்கி கொள்ளாமல் மனதிற்குள் முணுமுணுத்துக் கொண்டே சிவா உள்ளே சென்று விட்டான். உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுடா. ஹா ஹா ஹா. ஆமாம், இவனுக்கும் அறிவியலுக்கும் சம்மதமே இல்லை. இவரை போய். சிவாவும் முரளியும் நேற்று வகுப்பறையில் உதிர்த்த அந்த வார்த்தைகள் அமுதனின் மனதிற்குள் அலைமோதி கொண்டிருந்தன. அன்று மாலை தேசிய வகை பூச்சோங் தமிழ் பள்ளி மாணவர்கள் தத்தம் திறமைகளை காட்டுவதற்காக மண்டபத்தில் கூடிவிட்டனர். அமுதன் கொஞ்சம் தயக்கத்துடன் மேடையில் ஏறி தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த மேசையில் அறிவியல் பொருட்களை வைத்தான். முரளியும் சிவாவும் அவனை பார்த்து கிண்டலாக சிரித்துக் கொண்டிருந்தனர். அமுதனின் முறை வந்ததும் தன்னுடைய ஆராய்ச்சியை பற்றி விளக்கினான். இது ஒரு அவசர உயிர்வளி கலன். உயிர்வளியை இதுல நினை நிறைச்சிட்டா அவர் அவசரத்துக்கு உடனே மூக்குல மாட்டிக்கிட்டு பத்து நிமிடம் வரை தண்ணியில இருக்கலாம். பொதுமக்கள் யாரு வேணுமானாலும் பயன்படுத்தி உடனுக்குடன் உயிரை காப்பாற்ற ஏதுவாக இருக்கும்னு கண்டுபிடிச்சிருக்கேன் என்று அவன் சொல்லி முடித்ததும் அரங்கமே ஆச்சரியத்தில் மூழ்கியது. அன்றைய நாள் அறிவியல் விழாவில் அமுதனின் கண்டுபிடிப்பை முதல் நிலையில் தேர்வாகி அனைவரின் பாராட்டையும் பெற்றது. நண்பா, உனக்கு எங்களோட வாழ்த்துக்கள். ஆரம்பத்தில் டீச்சர் கேட்டபோது நீ அறிவியல் விழாவில் கலந்து கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. உன் திறமையை பற்றி எங்களுக்கு தெரியும். அதான் அறிவியல் ஆசிரியர்கிட்ட கெஞ்சி உன் பேரை சேர்த்துக்க சொல்லிட்டு உன்னையும் கேலி செய்யற மாதிரி சீண்டினோம். எங்களை தப்பா நினைச்சுக்காத நினைச்சு நினைச்சிடாத என்று முரளி சொல்லி முடித்ததும் கண்ணீர் ததும்ப அவர்கள் இருவரையும் கட்டி அணைத்தான் அமுதன். சரி, சிறுகதை வாசிக்கும் பொழுது உச்சரிப்பு, தொனி, பாவை மிக அவசியம். அதற்கு உணர்ச்சியோடு வாசிக்க வேண்டும். அவ்வளவுதான். நன்றி.
Kenapa?